கண்ணாடி உடஞ்சா என்ன ஆபத்து ஏற்படும் இது நிறைய நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் கண்ணாடி உடையறதுனால எந்த ஆபத்தும் இல்லைங்க அது வந்து காலங்காலமாக வந்து கண்ணாடி உடஞ்சா கையில் குத்திரும் அப்படின்னு சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு கண்ணாடி உடைஞ்சா ஐயோ சகன் அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ப வழிகழி காலமாக சொல்லிட்டு வந்ததுனால இவங்க எல்லோரும் பயந்துக்கிட்டு ஒரு நல்ல காரியத்தையும் நிறைய பேர் நிறுத்திருக்காங்க ஒரு நல்ல பொண்ணு க வரன் கிடச்சி கிடைக்கிறதே இப்போ கஷ்டம் அதை கிடச்சி போய் கிளம்பி போகிற நேரத்துக்கு கண்ணாடி உடஞ்சதுனால வரனே நிறுத்திட்டாங்க அது எவ்வளோ பெரிய அவங்க வீட்டுக்கும் ஒரு மனக்கஷ்டம் இவங்களுக்கும் ஒரு கஷ்டம் ஆனால் அவங்க வந்து அது மனசு ஏற்றுக்கலை ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போது வீடு கட்டுறோம் கடன் வாங்கி கட்டுறோமோ இல்லை காசு வச்சுட்டு கட்டுறமோ எப்படி கட்டினாலும் அந்த வீடு பரிசோதனைக்கு கண்ணாடி எது பண்ணுறோமோ சின்ன குழந்தைங்களோ இல்லை ஏதோ கை தவறி விழுந்துட்டா உடனே அந்த வீட்டை எடுத்து வேறு யாருக்காவது கொடுத்துருவோமா கொடுக்க மாட்டோம் இல்லை அந்த வீடு வந்து இல்லை நம்ம எங்களுக்கு வேணாம் அந்த வீடு கண்ணாடி உடஞ்சிச்சு சொல்ல மாட்டோம்ல ஏன்னா அது வந்து நம்ம மன பதட்டம் வர்றது ஏற்க அது வந்து உடனே அவங்கவுங்க குலதெய்வம் அவங்க மதத்துக்கு தந்தபடி சாமியை கும்பிட்டுட்டு அடுத்த காரியத்தை பார்க்கணும் அதனால் எந்த ஆபத்தும் கிடையாது அதனால் ஒரு நல்ல வரனுக்கு பர்ட்டு போகும்போது எதிர்பாராமல் கண்ணாடி உடஞ்சா அதனால் எந்த ஆபத்தும் இல்லை நம்ம வேணால் முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம் நம்ம கண்ணாடி உடையாமல் பார்த்துக்கலாம் அதுக்குன்னு என்ன ஆகப் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு யாரும் கண்ணாடி உடைக்க இல்லை வந்து ஒரு கண்ணாடி உடையாமல் ஒரு செகண்ட் இது இல்லாமல் பார்த்துட்டு போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது அதனால் அதனால தான் பாதிப்புன்னு சொல்லிட்டு நிறுத்துறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம் அது அதனால் பாதிக்கப்படப்படுது அந்த பொண்ணு வீட்லேயும் எதிர்பார்த்துட்ருப்பாங்க நம்மளுக்கும் ஒரு நல்ல காரியம் நடக்கிறது நின்று போயிடும் ஒரு தடங்கள் ஏற்படுச்சுன்னா தொடர்ந்து தடங்கள் ஏற்படும் அதனால் கண்ணாடி உடையறதுனால எந்த ஆபத்தோ இல்லை எதற்கு வந்து யாராவது வந்துட்டாங்க அதெல்லாம் எதுவும் கிடையாது நம்ம நல்ல மனசோட நல்ல காரியம் செய்யும்போது எந்த ஆபத்தும் நமக்கு வராது எதிர்பாராமல் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுறது அது எதிர்பாராமல் ஏற்படுது அதனால் ஒரு வந்து ஒரு காரியத்தையோ இல்லை ஒரு கல்யாணத்தையோ நிறுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான அது காரியம் அது அது வந்து எத்தனை பேர் மனசு கஷ்டப்படும் அப்படிங்கிறது நிறைய பேர் உணர்றது இல்லை நிறைய பேர் வந்து இது மாதிரி கண்ணாடி உடஞ்சிச்சு அது பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்திருக்காங்க அது மாதிரிலாம் நிறுத்தக்கூடாது கல்யாணம் கண்ணாடி உடையிறதுங்கிறது ஒரு இயல்பு அது வந்து கீழே விழுந்தா தவறி போட்டாலும் சரி எப்படி போட்டாலும் இல்லை காற்றுலேயே விழுந்தாலும் கண்ணாடி உடையிறது அதனுடைய இயல்பு நம்ம நமக்காக நமக்காகவும் அது அதுவும் கீழே விழுந்தா உடையிறது தான் அதனால அதுக்காக நம்ம வந்து எந்த காரியத்தையோ எந்த நல்ல காரியத்தையோ நிறுத்தக்கூடாது அதுவும் பொதுவாக அந்த பொண்ணு பார்க்க போகும்போது நடந்துச்சுன்னா அதுவும் ஒரு சாக்கா வச்சுட்டு அதை வந்து நிறுத்திருக்காங்க நிறைய பேர் அது மாதிரிலாம் செய்யக்கூடாது அந்த கண்ணாடி உடஞ்சதுனால நம்ம எல்லாத்தையுமே நம்ம மாற்றலாம் அப்படின்னா எவ்வளோ இருக்குது அவங்களுக்கு அதனால ஒன்றும் மாறாது ஏன்னா இயல்பு அது அதனால் நம்ம நடக்காமல் பார்த்துக்கணுமே தவிர அதனால் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல காரியத்தையே போடுறதோ அல்லது நிறுத்துறதோ அது மிகப்பெரிய பாவம் ஏன்னா அவங்க வீட்லேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் நமக்கும் ஒரு நல்ல காரியம் நடக்கிறது வந்து நின்று போகும் அதனால் நிறைய தடவை வந்து கல்யாணமே தடங்கள் ஆகிட்டே இருக்கும் அதனால் அதை கூடாது அது வந்து மிகப்பெரிய பாவம் கூட சொல்லலாம் ஏன்னா நம்ம வீடு வந்து நம்ம வீடு கிரேபசன்னி குறைஞ்சா அதுக்காக வீட்டை யாருக்காவது கொடுத்துருவோமா என்ன அது மாதிரிலாம் கிடையாது அதனால் அது மாதிரி தான் எதுவும் நம்ம வீட்டுக்கு வர்ற பொண்ணுனால வந்து ஒரு கண்ணாடி உடஞ்சதுனால எதாவது சகுனம் வரும் அப்படிலாம் ஒன்றும் எதுவும் கிடையாது கண்ணாடி உடையாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு எதிர்பாராமல் உடஞ்சிச்சின்னா அன்னைக்கு என்னைக்கு எந்த காரியம் நல்ல காரியத்துக்கு போகிறோமோ கண்டிப்பாக அது வந்து தடங்கள் ஏற்படாது தடங்கள்னு நினச்சிக்கிட்டு அந்த நல்ல காரியத்தை தவிர்க்கக்கூடாது இது வந்து எல்லாருக்கும் உணர வேண்டியது தான் ஏன்னா வந்து அது மாதிரி நடந்தது நிறைய நடந்துருக்கு அது மாதிரிலாம் செய்யாதீங்க இது வந்து கண்ணாடி உடையிறது இயல்பு ஒரு சகனை வர்றது இயல்பு அதை மீறி மட்டுந்தால் எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு செய்யும்போது எந்த குறையும் நமக்கு ஏற்படாது அதனால் எல்லாரும் வந்து கண்ணாடி எதி உடையிறதோ இல்லை வேறு சகனங்களை வச்சு அந்த ஒரு பொண் பார்க்க போகிறதோ இல்லை வேறு நல்ல காரியத்துக்கு போகும்போது எந்த தடங்களும் க இல்லாமல் நீங்கள் மனம் முழு மனதோட கடவுளை வேண்டிட்டு போகும்போது எந்த காரியமும் வெற்றி தான் பெறுமே தவிர எந்த கடுதலும்